Friends, Central Bank of India வங்கியில் தான் வந்து ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து நாலாயிரத்து ஐநூறு வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி த்ரீ ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Central Bank of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்து பாருங்கள், மொத்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்து ஐநூறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்குமே உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் வீக் ஜூலையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, நேட்ஸ் போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து என்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. டுவெல் மந்த்ஸ் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty, maximum twenty eight வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதேமாதிரி உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்ன பற்றில, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஸோ நெகட்டிவ் மார்க்லாம் வந்து இல்லை, நீங்கள் எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு வந்து லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் வந்து உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஸ்டைஃபன் வந்து பாருங்கள், மந்த்லி ஸ்டைஃபனாக வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் வந்து இருக்கும். ஒன் இயர் உங்களுக்கு ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, so all female category, இடபிள்யூஎஸ்க்குலாம் அறுநூறுபா fees, பிடபிள்யூடியாக இருந்தால் நானூறுரூபா ஃபீஸு, ஆல் அதர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் எட்நூறுபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுங்கிறத வந்து பாருங்கள், இங்கே nats dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட் போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான என்ரோல்மெண்ட் ஐடி எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் போய் நீங்கள் அந்த நேட்ஸ் போர்ட்டல் அப்ரண்டிஸ்ஷிப்போட போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு அந்தந்த ஸ்டேட் வைஸாக வந்து உங்களுக்கு வந்து இதில் பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இரநூத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. ஓவராலாக வந்து நானூ நாலாயிரத்தி ஐநூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இரநூத்தி ரெண்டு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ட்ரைனிங்க்கான சீட்டுமே கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு எங்கெங்கே வந்து ட்ரைனிங் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ நிறைய மாவட்டங்கள் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வேகன்சிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. எந்தெந்த மாவட்டத்தில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லா மாவட்டத்துலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து இதோட so capital management, human capital management சொல்லி உங்களுக்கு வந்து அஃபீஷியல் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதான் வந்து நான் லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு சொன்னேன். ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.